எல்லாருக்கும் வணக்கங்க. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஒர்க்ஸு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது எல்லாமே macrame த்ரெட் யூஸ் பண்ணி நம்ம பண்ணது ஃபுல்லாகவே வந்து இது வந்து இந்த என்னோடய சேனல், இந்த சேனலில் CRYSTAL CREATIVE TRICHYயில் பார்த்தீங்கன்னா பிஃபோர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்து போட்டிருப்போம். நம்ம இது பர்ஸு. இதோட மைனஸ் என்ன அப்படின்னா, இது ஃபுல்லாகவே வந்து வெயிட்டாக இருக்கும். அதனால் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆல்டர்னேட்டாக நம்ம வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் செய்கிற மாதிரியானது, இந்த ஊஞ்சல், அப்படி பென் ஸ்டாண்டு, இந்த மாதிரி இதெல்லாமே நம்ம பண்ணிகிட்ருந்தோம். பாருங்கள், இந்த பேக் வந்து இது நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம தான் பண்ணியிருந்தோம் சேனலில். இதுக்கு அடுத்து வர ரெண்டு பேக் மாடலுமே நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வந்து போட்டிருந்தோம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான பேக்ஸ் எல்லாமே இருக்குது. அதில் நிறைய போட்டதும் இருக்கும், நம்ம ஓன் ஐடியா யூஸ் பண்ணி போட்டதும் இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு not use பண்ணி நம்ம ஹேண்டில்லேருந்து பேக்கையுமே நம்ம வந்து வெரைட்டியாக போட்டிருப்போம். இன்னும் நிறைய பேக்ஸ் இருக்குது, பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நம்ம கண்டினியூ பண்ணலாம் போடலாம் அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் ஐடியாஸ் சொல்லுங்கள், எந்த மாதிரி போடலாம் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நிறைய macrame த்ரெட் வந்து வந்திருக்கு. சைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா one mm, two mm, three எம்எம்லாம் நிறைய வந்திருக்கு. ஜுவல் மேக்கிங்கும் அதில் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே லோக்கல்லே இப்போ நமக்கு கிடைக்கிது நிறையா. த்ரெட்லேயே இப்போ வெரைட்டியாகவும் இருக்குது, வெயிட்லெஸ்ஸான த்ரெட்டும் வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸு, ஹேர் போ எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோம். ஜுவல் மேக்கிங்காக நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இயரிங்ஸு, பேங்கிள்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து டேபிள் மேட்டு. இது நம்ம வந்து கிளாஸஸாக நம்ம எடுக்கலை, சும்மா போட்டு நம்ம ஷார்ட் வீடியோவில் தான் போட்டிருந்தோம். இப்போ இது நிறைய ட்ரெண்டாக போகிறதுனால சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால தான் உங்களுடைய ஐடியாஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்திருக்கிறேன் நான். இப்போ அமிகுருமின்னு சொல்லிட்டு நிறைய போகுது, நிறைய டால் மேக்கிங்கெல்லாம் நிறைய வந்திருக்கு. சரி அதையும் நம்ம வந்து கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம். அது உங்களுடைய சஜஷன் கேட்குறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு பண்ணினதுனால ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு நான் தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். எப்படி பண்ணலாம், என்ன செய்யலான்னு சொல்லிட்டு நாட்டு உங்களுக்கு ஈஸியாக புரியிறபடி தான் சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் என்னோடய வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்கள் கமெண்ட்டையும் எனக்கு தெரிவிங்க. பாருங்கள், இது நார்மல் நம்ம உள்ளே பண்ணது தான். இந்த மாதிரி ஒன் எம்எம் macrame த்ரெட்லாம் நிறைய கிடைக்குது. அதில் தான் இந்த கீ செயின்லாம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நாட் எல்லாமே புரிகிற மாதிரி ரொம்ப நம்ம வந்து வேகமாக இல்லாமல் மெதுவாகவே சொல்லித்தரோம். விருப்பம் உள்ளவங்க எனக்கு தெரியப்படுத்துங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you so much.